நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நகையின் மதிப்பில் 90% வரை கடன் வழங்கும் திட்டத்தை சவுத் இந்தியன் வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. குறைந்த வட்டி விகிதம், நெகிழ்வான திருப்பி செலுத்தும் விருப்ப தேர்வுகளுடன் கடன் வழங்கப்படும் என்று வங்கி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளுக்கு 90,000 வரை கடன் பெற முடியும். பொதுத்துறை வங்கிகள் 60 முதல் 70% வரையும், நிதி நிறுவனங்கள் 75% வரையும் நகை கடன்களை வழங்குகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் ஒரு சூப்பரான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வைக்க போகிற நகையின் மதிப்பில் 90% வரைக்கும் நகை கடன் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே மற்ற பொதுத்துறை வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா 60 முதல் 70% வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. இதுவே நிதி நிறுவனங்கள் 75% வரைக்கும் தான் கடன் கொடுக்குறாங்க. ஆனால் சவுத் இந்தியன் பேங்க் 90% அப்படின்றது பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலாக கருதப்படுது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.